ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கடந்த ஜூன் ஆறாம் தேதி அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்றதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஐம்பது பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இந்த ரெப்போ ரேட் அப்படிங்கிறது கட் செய்யப்பட்டிருந்தது. ஸோ இதன் எதிரொலியா அவங்களோட கடனுக்கான வட்டியையும் சரி, அதே மாதிரி முதலீட்டுக்கான வட்டியையும் சரி குறைக்க போறாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலையில ஒரு சில வங்கிகள் அவங்களோட கடனுக்கான வட்டியை குறைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சில வங்கிகள் கடனுக்கான வட்டியையும் சரி முதலீட்டுக்கான வட்டியையும் சரி இப்ப குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதன் ஒரு தொடர்ச்சியா தான் சமீபத்துல ஐசிஐசிஐ பேங்க் அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க, அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா இனிமேல் என்னென்ன டென்யூருக்கு உங்களுக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது இன்னுமே நிறைய பேரால ரொம்ப நம்பக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டா தான் இருந்துட்டு இருக்கு. குறுகிய காலத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி அந்த ரிஸ்க் எல்லாம் என்னால ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க, ஸ்கூல் ஃபீஸ் மாதிரியான தவிர்க்க முடியாத தேவைகளுக்காக இன்வெஸ்ட் பண்றவங்க அப்படின்னு பல தரப்பட்ட மக்கள் இன்னுமே ஃபிக்ஸட் டெபாசிட்டை தான் வந்து நம்பி இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஃபிக்ஸட் டெபாசிட்ல நமக்கு கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ், அதாவது அந்த வட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா எல்லாராலையும் பார்க்கப்படுது. ஒரு பேங்க்ல எவ்வளவு வட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பேங்க்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றதா வேணாமாங்கிற டெசிஷனை எடுக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல ஐசிஐசிஐ பேங்க்ல இருபத்தஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. இது அவங்க குறிப்பிட்ட டென்யூர்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மூணு கோடி ரூபாய்க்கும் கம்மியா நீங்க எஃப்டி போடுறீங்க அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் குறைக்கப்படுது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இப்போ எந்தெந்த டென்யூருக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவங்களோட ஒரு ஓவர் வியூ, குறைஞ்சதுல இருந்து அதிகபட்சமா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா மூணு சதவீதமும் அதிகபட்சமா ஆறு புள்ளி ஆறு சதவீதமும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஜெனரல் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல. இதுவே நீங்க சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதத்துல இருந்து ஏழு புள்ளி ஒன்னு சதவீதம் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இவங்களோட அதிகபட்ச இன்ட்ரெஸ்ட் ரேட்டா ஏழு புள்ளி மூணு சதவீதம் இருந்தது அப்படிங்கிறதும் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. இப்போ ஆர்பிஐயோட ரெப்போ ரேட்க்கு அப்புறமா தான் இந்த குறைவான ஒரு வட்டியை இவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்தது இதை நம்ம டென்யூர் வைஸா பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன டென்யூருக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு நாட்கள்ல இருந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் வரைக்கும் நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல ஜெனரல் சிட்டிசனுக்கு மூணு சதவீதமும் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதமும் வட்டி கொடுக்குறாங்க. சரி, எல்லாரும் பெரும்பான்மையா போடுற ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெனரல் சிட்டிசனுக்கு ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதமும் சீனியர் சிட்டிசனுக்கு ஆறு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதமும் வட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பதினஞ்சு மாசத்துக்கு நீங்க எஃப்டில இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல உங்களுக்கு ஜெனரல் சிட்டிசனா இருந்தீங்கன்னா ஆறு புள்ளி மூணு அஞ்சு சதவீதமும் சீனியர் சிட்டிசனா இருக்கிறவங்களுக்கு ஆறு புள்ளி எட்டு அஞ்சு சதவீதமும் வட்டி கொடுக்குறாங்க. ரெண்டு வருஷத்துல இருந்து அஞ்சு வருஷம் இந்த டேர்ம்குள்ள நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜெனரல் சிட்டிசனா இருந்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறு சதவீதமும் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஏழு புள்ளி ஒன்னு சதவீதமும் வட்டி கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்கக்கூடிய ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டா இதுதான் இருக்கு. ஸோ இதுதான் ஐசிஐசிஐ பேங்கோட மாற்றி அமைக்கப்பட்ட புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட். இது நீங்க ஆல்ரெடி அங்க ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் உங்களுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல எந்த மாற்றமும் வராது. ஆனா இனிமேதான் நீங்க புதுசா அதுல இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாற்றி அமைக்கப்பட்ட புது இன்ட்ரெஸ்ட் ரேட்ல தான் வட்டி கொடுப்பாங்க. ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி எந்த பேங்க்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பா ஆர்பிஐயோட ரெப்போ ரேட்க்கு அப்புறமா அந்த பேங்க்ல மாத்திட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எந்த பேங்க்ல எஃப்டி போடலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.